அன்பானவர்களே, இது ஒரு அரபிக் மேகசின்ல நான் படிச்சது. சுப்ஹானல்லாஹ், வீட்டுக்குள்ள வாலிபன் இருக்கிறான், அவனுடைய அறைக்குள்ள ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது. பல வருடங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வு. தாய் தகப்பனுக்கு வேற அறை இருக்குது. வாலிபன் ஒவ்வொரு நாளும் இரவு சுப்ஹானல்லாஹ் அவனுடைய அறைக்குள்ளால் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரை பயன்படுத்துவான். பயன்படுத்துவது நல்ல விடயத்துக்கு அல்ல, மோசமான ஆபாசமான காட்சிகளை பார்த்து ரசிப்பதற்கு. அன்புக்குரியவர்களே, இரவு முழுவதும் அவன் தூங்குவது கிடையாது. அன்றைய நைட் கடக்கிறது, காலை பொழுது அழுந்தும் காலை பொழுது கடந்தும் கூட மகன் வீட்டுல அறையிலிருந்து வெளியே வரல. தாய் வந்து அறையை திறந்து கொண்டு வீட்டுக்குள்ள போறா. அல்லாஹ் அக்பர், மகன் மேசைக்கு மேல் தலை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் அக்பர், அந்த தருணத்திலும் அந்த கம்ப்யூட்டர்ல ஆபாசமான காட்சி ஓடிக்கொண்டிருக்குது. தாயினுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. அன்புக்குரியவர்களே, அந்த தாய் கண்ணீரோட தன்னுடைய மகனை தட்டுகிறாள். மகன் எலும்பல்ல. இரண்டாவது விடுத்தம் தட்டுறா, மகன் எலும்பல்ல. மூன்றாவது விடுத்தம் புஷ் பண்ணி தட்டுகிறாள், மகன் எலும்பல்ல. ஃபமாத்த மின் ஹாலிஹி, அந்த இடத்திலேயே அந்த ஆபாசமான காட்சியை கண்ணால பார்த்து ரசித்துக் கொண்டு, கண்ணால ஜினா செய்து கொண்டு அவனுடைய மௌத் அவனுக்கு வந்தது. அந்த இடத்துல அவனுடைய மரணம் ஏற்பட்டு விட்டது. கண்ணியமானவர்களே, சுப்ஹானல்லாஹ், அந்த தாய் கதற ஆரம்பிக்கிறா, அவ அழ ஆரம்பிக்கிறா. அன்பானவர்களே, வாலிபர்களே, உண்மையிலேயே என்னோடும் பல பேர் பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. யாரும் இதை தவறுதலாக புரிந்துவிடக் கூடாது. நம் குழந்தைகளை அவதானிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. நிச்சயமாக சத்தியமாக பெரும்பாலுமான வாலிபர்கள் யாரிடமெல்லாம் கையடக்க தொலைபேசி இருக்குதோ, 9 மணி 10 மணி கடந்த பிற்பாடு அன்புக்குரியவர்களே, காலை நேரம் வரைக்கும் 4 மணி 5 மணி வரைக்கும் சுபகுடைய அதான் கேட்கும் வரைக்கும் அல்லாஹ் அக்பர், இரவு நேரம் முழுக்க தன்னுடைய மொபைல் போனை பயன்படுத்திக் கொண்டு மோசமான வெப்சைட்டுக்குள்ளால் நுழைந்து கொண்டு அதிகமான வாலிபர்கள் தங்களுடைய பார்வைகளால் ஜினா செய்து கொண்டிருக்கிறார்கள். 9 மணி 10 மணிக்கு தான் எழும்புறது. இரவு முழுக்க பாவம், இரவு முழுக்க விபச்சாரம், இரவு முழுக்க கண்களால் பாவம் நடக்குது. அன்பானவர்களே, நடக்குதா இல்லையான்னு கேட்டா அதிகமானவர்கள் என்னோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்க ஒரு பிரயாணத்தை ஆரம்பித்தால் போதும், அது பஸ்ஸாக இருக்கேனும் எங்களோட சொந்த வாகனமாக இருக்கேனும், எங்களோட காதுகளுக்குள்ளால் ஹெட்செட் நுழைந்த பிற்பாடு முதலாவதாக பிரயாணம் என்பது ஆக பயங்கரமானது. அவருடைய பிரயாணத்துடைய ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் மோசமான காட்சிகளை ரசித்துக் கொண்டே பிரயாணத்தை ஆரம்பம் செய்கிறான், பிரயாணத்தை நிறைவு செய்கிறான். அதே தருணத்தில் அவனுக்கு மௌத்து வந்துட்டான்.
அல்லாஹ் அக்பர். கெட்ட மரணம் வரும் கண்ணியமானவர்களே. உண்மையிலேயே நான் இந்த பகுதியை பகிர்ந்து கொள்றேன். அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய அத்தத்கிரா ஃபி அஹ்வாலில் மௌத்தா வ உமூரில் ஆஹிரா என்ற கிரந்தத்தில் பதிவு செய்கிறார்கள். ஒரு வாலிபன் கண்ணியமானவர்களே, மஸ்ஜிதோடு தொடர்பானவன், மஸ்ஜித்ல 5 நேரம் முஅத்தினாக இருந்தவன். அவனை தேட வேண்டும் என்றால் மஸ்ஜிதுக்குள்ளால் தான் தேட வேண்டும். பார்வை கெட்டுவிடும் பொழுது அல்லாஹ் கெட்ட மரணத்தை அவனுக்கு கொடுக்கிறான். சூஉல் ஹாத்திமா வருகிறது அவனுக்கு. சூஉல் ஆகிபா, கெட்ட முடிவு அல்லாஹ் கொடுக்கிறான். அதான் சொல்றதுக்காக வேண்டி மினாரா எழும்புகிறான். அந்த காலத்துல அதான் சொல்றேன்டா, உயரமான இடத்துல இருந்து அதான் சொல்லுவாங்க, அது சுன்னா. அதானுடைய சத்தத்தை எழுப்புவதற்காக வேண்டி மினாராவுக்கு மேலே ஏறும் பொழுது கண்ணியமானவர்களே, அதானை ஆரம்பித்து விட்டான். அந்த மஸ்ஜிதுக்கு பக்கத்தில் ஒரு நஸ்ரானியுடைய வீடு. அதான் ஸ்டார்ட் ஆகி கடந்து கொண்டிருக்குது. அந்த நஸ்ரானியுடைய வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெண் வெளியே வருகிறாள். அந்த நஸ்ரானியுடைய மகள். இந்த முஅத்தினுடைய கண், இந்த வாலிபனுடைய கண் அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கவில்லை. ஷைத்தானுடைய அம்பு எறியப்படுகிறது. அவன் அந்த வாலிப பெண்ணை பார்த்து ரசிக்க ஆரம்பிக்கிறான். தன்னுடைய அதானை நிறுத்துகிறான். சுப்ஹானல்லாஹ். கீழே வந்து கடந்து வந்து அந்த வாலிப பெண்ணுக்கு முன்னால் இருந்து நிற்கும் பொழுது அந்த வாலிப பெண் கேட்டா, மா ஷஅனுக மா துரீத், உனக்கு என்ன ஓணும், நீ எனக்கு முன்னால வந்து நிற்கிறா? சுப்ஹானல்லாஹ், அந்த பெண் கூறுகிறாள், அன்தி உரீத், நான் உன்னை திருமணம் முடிப்பதற்கு விரும்புகிறேன். அந்த பெண் பதில் கூறுகிறாள், லா உஜீபுக இலா ரீபா, நான் ஒரு காலமும் நான் கெட்ட வழியில போகாத பெண், நான் விபச்சாரத்தை விரும்பாத பெண். நீ என்னை திருமணம் முடிக்க வேண்டும் என்றால் திருமணம் முடித்துக் கொள்ளோனும், ஆனால் நான் நஸ்ரானியத்தான கிறிஸ்துவ பெண்ணாக இருக்கிறேன். என்னை நீ திருமணம் முடிக்கணும் என்றா நீ கிறிஸ்தவனாக நஸ்ரானியாக மாற வேண்டும். கண்ணியமானவர்களே, அதான் சொல்லி அஞ்சு நேரம் தொழுத வாலிபன் உடனடியாக கூறுகிறான், ஃபைதன் அனா அத்தனஸ்ஸர், நான் இந்த இடத்தில் நசரானியாக கிறிஸ்தவனாக மதம் மாறிவிட்டேன். கண்ணியமானவர்களே, அந்த தகப்பன் வந்த பொழுது, உங்களுடைய மகளை எனக்கு திருமணம் முடித்துக் கொடுங்கள். திருமணம் முடித்துக் கொடுக்கப்படுகிறது. கண்ணியமானவர்களே, திருமணம் முடித்து அந்த பெண்ணுடைய அருகாமையில கூட அவன் போகல.
ஒரு வேலையாக மேல் மாடிக்கு சமூகம் தருகிறான். அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அவருடைய கால் பாதங்கள் வழுக்கி விடுகிறது. அவன் மேல் மாடியில இருந்து கீழே விழுகிறான். அவனுடைய கழுத்து ரெண்டாக உடைந்து அவனுக்கு மரணம் ஏற்படுகிறது. அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஃபமா ஹுவ பிதீனிஹி வலா ஹுவ பிஹா. அந்த மனிதனுக்கு அந்த பெண்ணின் பக்கம் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கல, அவனுக்கு ஈமானும் கிடைக்காமல் முர்த்ததாக மரணித்தான், முர்த்ததாக மரணித்தான். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய பார்வை கெட்டுவிடும் என்றால் அவனுடைய கடைசி மரணம் கெட்ட மரணமாக மாறிவிடும்.
Islamic Reminder.